ஹரஹர நம பார்வதி பதையே ஹர மகாதேவாம். சர்க்குரு ஸ்ரீல ஸ்ரீ வெங்கட்ராம சுவாமிகள் நமக்கெல்லாம் எடுத்து கொடுத்து செய்து காட்டி வருகின்ற இன்றளவும் அன்றிலிருந்து இன்று வரை அவர் சொல்லி காட்டிய முறைப்படி தினமும் நமது வாழ்க்கைக்கு தேவையான தான தர்ம பூஜைகள் முறைப்படி செய்து கொண்டு வருகின்றோம். எத்தனையோ அடியார்கள் அதை தொடர்ந்து பின்பற்றுகின்றார்கள். தெரிந்தவர்களும் பின்பற்றி அதை செய்ய தொடங்கிவிட்டார்கள். ஒரு காலத்தை ஒரு மகான், ஒரு சித்தர் குறித்து கொடுக்கும் பொழுது அதில் பல கோடி இறை ரகசியங்கள் இருக்கின்றது. உதாரணமாக புதன்கிழமை அனுஷ நட்சத்திரம், ரிஷப லக்கணம், இப்படி கூடிய நேரத்திலே சூரிய பகவான் மகர ராசியில் பிரவேசம் செய்தார். சூரியன் தனுர் ராசி, அதை விட்டுவிட்டு மார்கழி மாதத்தை முடித்து தனது பயணத்தை மகர மாதத்திலே வந்துவிட்டார். உங்களுக்கெல்லாம் தெரியும், சபரிமலையில் இன்று ஜோதி தரிசனம் ஒரு நாள் முன்ன பின்ன கூட அங்கே நடக்காது. எல்லாருக்கும் தெரியும். பல ஆலயங்களிலே உத்தராயண வாசல்கள் திறந்தாலும் திறக்கவிட்டாலும் அது சித்தர்களால் திறக்கப்படும். இப்படி பல இடங்களிலே செழிப்பாக இருக்க வேண்டும் என்கின்ற அவர்கள் குடும்பத்தில் அவர்கள் செய்த புண்ணியத்தின் பலனால் அவர்கள் இப்படி மகர சங்கராந்தி பெரும் பொங்கல் என்று சொல்வார்கள், பொங்கி கொண்டாடி மகிழ்ந்து கொண்டு இருக்கின்றார்கள். எங்களுக்கெல்லாம் வியாழக்கிழமை தான் என்று சில இடங்களிலே தேதி காலண்டரில் போட்டு யாரோ சொல்லி ஒன்று கூடி ஊர் மக்கள் கொண்டாட இருக்கின்றார்கள். அது அவர்களோடது விருப்பம். நமது நல்வாழ்க்கைக்கு மட்டும்தான் நாங்கள் சொல்ல முடியுமே தவிர அடுத்த ஒரு காரணத்தை சொல்ல மாட்டார்கள். இப்படி சில காரணங்கள், சில கஷ்டங்கள், சில சில தேவை தேவைகள் இவற்றை பற்றி வாழ்க்கையிலே இவ்வளவு இழந்தோம், நொந்து விட்டோம், எங்களுக்கு வழிகாட்டுங்க குருவே, நீங்கள் தான் குருவே என்று சொல்வார்கள். இப்பொழுது தெரிந்துவிட்டது. சொல்லுவாங்களே, வண்டவாளமெல்லாம் தண்டவாளத்தில் ஏறிவிட்டது. குருவை தேடி அலையாதவர்கள், மனதார நினைத்தவர்கள் என்று மகிழ்ச்சியாக பல உயர்மட்ட இடங்களிலும் பொங்கல் கொண்டாடினார்கள். இதிலே கடவுள் நம்பிக்கை தான் இங்கே முக்கியம். வெளியில் சொல்லுகின்றது எதுவும் முக்கியமில்லை. முழுமையான பக்தி. காரணம், நாளைக்கு ஏன் கொண்டாடக்கூடாது என்று கேட்டால், பானை வைக்கின்ற நேரம் முழுவதுமாக கூடாத நாள் பிரபலாரிஷ்ட யோகம் ஒன்று. இதில் செய்வதனால் நமக்கு எதிர்காலத்திலே நாம் சந்திக்க இருக்கின்ற எத்தனையோ நன்மைகள் அது நம்மை விட்டு போய்விடும்.
நமக்கு அடுத்த வருஷம் பொங்கல் செய்வதற்கு இதே போல் நல்ல உடல் ஆரோக்கியம், வளமையான வாழ்க்கை, கையில் பணம் காசு, சந்தோஷம் இவைகள் இருக்குமென்றா இருக்கும் என்று கேட்டால் அவரவர்கள் செய்த புண்ணியத்திற்கும் பாவத்திற்கும் ஏற்ற பலனைத்தான் தருவார்கள். நாளை மாட்டுப் பொங்கல் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். பசுகளுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றோம். இப்படி அவரவர்கள் விருப்பப்படி ஏதோ ஒரு காலத்திலே தைப்பொங்கல் கொண்டாடுகின்றார்கள். அது அவர்களது விருப்பம். ஏனென்றால் விதியுடன் விளையாடக்கூடாது என்று. இப்படிப்பட்ட லட்சுமி கடாட்சத்தை தருகின்ற காஞ்சி மகாபெரிவாள் நட்சத்திரமான அனுஷ நட்சத்திரமும் லக் அதற்கு நேராக ரிஷப லக்னமும் சேர்ந்து வந்திருப்பது, இதை போல் ஒரு மகர சங்கராந்தி வருமா என்றால் கடவுளுக்கு தான் தெரியும். அப்படிப்பட்ட நாளிலே இன்று மகர சங்கராந்தி பொங்கலானது கொண்டாடப்பட்டு இருக்கின்றது. புதன்கிழமை பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது. இப்படி நாளைக்கிழமை நாளைக்கு கேட்டையும் வியாழக்கிழமையும் சேர்ந்து வருகின்ற நாளாக பிரபலாரிஷ்ட யோகமாக வருவதால் அவரவர்கள் விருப்பம் போல் எதையும் செய்து கொள்ளலாம். இதுதான் யதார்த்தம். என்ன செய்தாலும் இயற்கை குணம், எண்ணெயுடன் தண்ணீரை எப்படித்தான் சேர்த்தாலும் இயற்கை குணம் மாறாதடி என்று இயற்கை குணம் மாறுவது மிக அரிது. இது கஷ்டம். சோதனை வந்துதான் தீரும் என்று முடிவெடுத்து விட்டால் அதில் யாரும் செய்ய முடியாது. பரவாயில்லை, உங்களுக்கு இறைவன் நல்வழி காட்டுவதற்கு வேண்டிக் கொள்வோம். ஆகினால் இப்படி நல்ல நாட்களை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று ஒரு குருவை நாடும் பொழுது நமக்கு சௌரியமான நாட்களை தேர்ந்தெடுத்து கொண்டு இப்படி கொண்டாடி வருகின்றோம். ஆகையினால யாரையாவது ஒருவரை மட்டும் பின்பற்றினால் போதும். ஏதோ ஒரு காரியம் நடப்பதற்காக ஒருவரை முழுமையாக நம்பி மறுபடியும் ஒருத்தரை மாற்றி மறுபடியும் கேலண்டரை பார்த்து மறுபடியும் நாலு பேரை கேட்டு செய்வதை விட உங்கள் மனம் போல் நீங்கள் செய்வதுதான் உத்தமம். ஆகையினால் நாங்கள் ஏமாந்து விட்டோம், எங்களை ஏமாற்றி விட்டார் என்று யாரையும் நீங்கள் எதிர்காலத்தில் குறை சொல்லக்கூடாது, அது எடுபடாது. இப்படிப்பட்ட நாளிலே நாளைக்கு பசுமாடுகளுக்கெல்லாம் கோதூளி என்ற ஸ்நானத்தை பற்றி சொன்னோம். பசுக்களை குளிப்பாட்டி நன்றாக அதற்கு அந்த வாயிலா ஜீவனுக்கு உணவு கொடுத்து பசுக்களுக்கு மகிழ்ச்சியாக நல்ல உணவுகளை கொடுத்து நல்ல சர்க்கரை பொங்கலை கொடுத்து நாளைக்கு பசுமாட்டை வணங்குங்கள். காளைக்கும் அது மாதிரி செய்யுங்கள். கோயிலில் உள்ள நந்தி மூர்த்தியை நல்லா சுத்தம் செய்து நந்திக்கு எல்லா விதமான அபிஷேக அலங்காரங்களையும் செய்யுங்கள். இப்படி நாளைக்கு கொண்டாடுவதால் மிக நலமே. சொந்த காரியங்கள் தான தர்மங்கள் மட்டும் செய்யலாம், கோயிலுக்கு மட்டும் போகலாம், கொடுக்கல் வாங்கல் இப்படி எக்ரிமெண்ட்டு, சொத்துக்கள் வாங்குவது, நகை நட்டு வாங்குவது, இவையெல்லாம் தொடர்ந்து கரிநாளும் கரிநாள் கூடா நாள் இப்படி பல தோஷங்கள் உள்ள நாட்களாக வருவதால் நீங்கள் உங்களுக்கு மனம் எப்படி போகின்றதோ, உங்களது நீங்கள் யாரை பெரியவர்கள் என்று நம்புகின்றீர்களோ அவரை கேட்டு செய்ய வேண்டும். ஆகினால் நமது ஆசிரமமானது அசைக்க முடியாத நல் வாழ்க்கைக்கு மட்டும் உதவுவது. ஆனால் யாரையும் கட்டாயப்படுத்துவது அல்ல. சொல்ல வேண்டியது எங்கள் கடமை. இது சொல்ல வேண்டியது எங்களுடைய கடமையாக இருப்பதால் சொல்லிக்கொண்டே தான் இருப்போம். நீங்கள் கேட்க வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை. ஆகையினால் முடிந்தவரை சொல்லிவிடுகிறோம். இதற்காக விளக்கங்களை கேட்டு தயவு செய்து யாரும் போன் செய்யக்கூடாது. எந்த விதமான உங்களுடைய கமெண்ட்ஸ் தேவை கிடையாது. ஆகையினால் உங்கள் விருப்பம் போல் நீங்கள் செய்து மகிழுங்கள், சந்தோஷமாக இருங்கள். இப்படி ஒவ்வொரு நாளையும் நீங்களே தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள். விருப்பம் இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை தை அமாவாசை தர்ப்பணம் செய்யலாம். இல்லை என்றாலும் ஒரு நாள் பின்பும் செய்யலாம். உங்களுடைய இஷ்டம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையது. அருளால் அருணாச்சலா.